Hello buddies, நான் உங்கள் KJ. Welcome to my channel. இன்றைக்கு வந்து ஒரு சின்ன ரெசிபியோடு வந்திருக்கிறேன். ரொம்பவுமே ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியோடு வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் இராசவள்ளி கிழங்கு கஞ்சி. இது வந்து மோஸ்ட்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. பட் சாப்பிட்டே ஆகணும். அந்த அளவுக்கு வந்து இதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இதில் வந்து பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. வீக்லி ஒன் டைம் எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது. முன்னமெல்லாம் எங்களோட அம்மா என்ன செய்வாங்க, இந்த கிழங்கை அவிச்சிட்டு தருவாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பெல்லாம் சாப்பிட்றது ரொம்பவுமே குறைஞ்சிட்டு. உண்மையை சொல்லப்போனால் ஒரு 3 மந்த்ஸுக்கு அப்புறமா நான் இந்த கஞ்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்து செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. இதை வந்துட்டு முதல்ல தோலை நீக்கிட்டு அப்புறம் ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒன்றுக்கு 2-3 தரம் கழுவி எடுக்கிறது நல்லது. நல்லா அழகாக கழுவி எடுத்துட்டு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு சோல்ட் ஆட் பண்ணி அதோட தண்ணியும் போட்டு நீங்கள் வந்து அவிய விடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் மூன்றே மூன்று பொருட்கள் தான். இராசவள்ளி கிழங்கு, அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு சுகர், அப்புறமா ஒரு டம்ளர் பால், அதோடு சேர்த்து ஒரு 2 ஏலக்காய் சேர்க்குறது நல்லம். அது வந்து நல்ல ஸ்மெல்லையும் கொடுக்கும், அதே நேரம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டையும் கொடுக்கும். இதை நல்லா அவிய விட்டுட்டு அவிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் அதை வந்து கிண்டி ஒரு களிப்பருவத்தில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா பாலை சேர்க்குறது நல்லது. நான் பால் சேர்க்கும் போது கொஞ்சமாக சிந்திட்டேன். சமையல் செய்யும் போது இப்படியான விஷயங்கள் நடக்கிறது வழமை தான், அதை கருத்தில் கொள்ளாதீங்க. பாலை விட்டு கிண்டி கொண்டு வரும்போது அது ஒரு கொதிநிலைக்கு வரும். அந்த கொதிநிலை வரும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான சுகரை ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடு உங்களுக்கு நட்ஸ் எதுவும் சேர்க்கணும் அப்படின்னு தோணா கூட நீங்கள் அதை சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் திக்கான பருவத்தில் வரும்போது நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற விட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் அப்படித்தான் என்னோடய மகளுக்கு கொண்டு போயிருந்தேன். அவைக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அவளோட ஃபேவரட் கலரும் கூட ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சொன்னால் நானும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளேயில் ஏதோ ஒன்று செஞ்சு தந்திருந்தா. எனக்கும் என் மகளுக்கும் அன்பு பரிமாற்றம் நடந்தது. அதோடு சேர்த்து உணவு பரிமாற்றமும் நடந்தது. Thank you guys.